மூலிகை சித்தன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம முதல் முதலாக ஒரு மூலிகையை பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லோரும் வந்து நீல கலரில் இருக்கக்கூடிய விஷ்ணு கரந்தையை பார்த்துருப்பீங்க. இதுதான் விஷ்ணு கரந்தை, நீல கலரில் இருக்குது. இதுலேயே வந்து வெள்ளை கலரில் இருக்கும். வெள்ளை கலருங்கிறது அபூர்வமாக பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை. அதை நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். வெள்ளை கலரில் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா எல்லாம் ப்ளூ கலரில் தான் இருக்கும். ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய இந்த மூலிகை மாதிரி வெள்ளை கலர்லேயும் இருக்கும். இப்போ அதை நான் காமிக்க போகிறேன். அதுதான் இதை பாருங்கள், இதுதான் வெள்ளை விஷ்ணு கரந்தி. இது வந்து லட்சுமி கடாசம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இதை நம்ம வீட்டில் வளர்த்தோம்னா லட்சுமி கடாசம் உண்டாகும். இது ஒரு அபூர்வமான ஒரு மூலிகை. இது வந்து அரிதாக கிடைக்கக்கூடியது. இப்போ இந்த எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இங்கே இருக்குது பாரு, இந்த இடத்துல இருக்குங்க, நிறையா இருக்குது. நம்ம இதோடைய வேரை வந்து தங்கத்தாயத்தில் அடைச்சி நம்ம வலது கையில் கட்டிக்கிட்டோம்னா நமக்கு எப்போவுமே பணத்துக்கு குறைவு இருக்காது. லட்சுமி கடாசம் ஏற்படும், வீடு சுபிட்சமாக இருக்கும். இன்னும் பல விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. இது இதை பற்றி சித்தர்கள் தங்கள் பாடல்களை பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வெள்ளை விஷ்ணுகரந்தை. பார்த்துக்குங்க, தெளிவாக காட்டுறேன். சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.